வணக்கம் அவிஷ்யா அன்பர்களே. இன்னைக்கு அவிஷ்யா கைத்தறி கதம்பத்துல ஒரு ரொம்ப ஸ்பெஷல் டாபிக் பேச போறோம். இது வந்து நார்மலா நான் புடவை காமிப்பேன், இன்னைக்கு அதை பத்தி தான் பேச. எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லான டாபிக். இதை பத்தி நான் இன்ஸ்டாகிராம்ல ஒரு ரீல் பண்ணிருக்கேங்க. ரொம்ப பாப்புலர் ஆச்சு, கிட்டத்தட்ட ஒன் மில்லியன் வியூஸ் வந்துருக்குங்க. சரி, நம்ம யூடியூப் ஃபாலோவர்ஸ்க்கு இதே கண்டென்ட் போடலாமேன்னு அந்த வீடியோ எடுக்கிறேன். நம்ம நிறைய தடவை வந்து நம்ம பழைய பட்டு புடவைகள், ஏன்னா பட்டு புடவைகள்ன்றது நம்ம அம்மா பட்டு புடவைலாம் நம்ம கட்டிட்டு இருப்போம், பாட்டி பட்டு புடவை வந்து வச்சிருப்போம். இதெல்லாம் இவ்வளோ நாள் எப்படி இருக்குன்னா, ஏன்னா அவங்கெல்லாம் புடவைய வந்து நல்லா சூப்பரா மெயின்டைன் பண்ணாங்க. நம்மளும் அந்த புடவையை எப்படி மெயின்டைன் பண்றதுங்க? ஏன்னா என் டாட்டருக்கு என் பட்டு புடவை கொடுக்கணும், இது என் wedding saree, I want to keep it and give it, என் பொண்ணுக்கு கொடுக்கணும் நிறைய பேர் சொல்றாங்க. பட்டு புடவை மெயின்டைன் பண்ண உங்களுக்கு எட்டு டிப்ஸ் கொடுக்குறாங்க. ஃபர்ஸ்ட் பாயிண்ட், உங்க புடவைய வார்ட்ரோப்ல தொங்க விடாதீங்க. ஏன்னா நீங்க பாத்தீங்கன்னா ஜரிகை வந்து மெட்டல், புடவை பட்டு. ம், ஜரிகை வந்து எப்பயுமே பட்டோட வெயிட் ஜாஸ்தி. ஸோ நீங்க அதை ஹேங்கர்ல தொங்க விடும்போது அந்த ஜரியோட வெயிட்ல பட்டோட அந்த ஃபார்ம் இருக்குங்களா, பட்டு புடவை கிச்சன் கத்தி மாதிரி நிற்கும் ப்ளீட் பண்ணாமாங்க இல்லையா, அந்த ஃபார்ம் வந்து ஜரி வெயிட்ல மாறிடுங்க. அதனால ஃபர்ஸ்ட் வந்து உங்க புடவைய வந்து ஹேண்ட் பண்ணாதீங்க. புடவைய மடிச்சு ஃபிளாட் பேக் பண்ணி வைங்க, உங்க புடவை ரொம்ப நாள் இருக்கும். ரெண்டாவது, ஃபிளாட் பேக் பண்ணி வச்சீங்கன்னா இரும்பு பீரோல பட்டு புடவை வைக்காதீங்க. ஏன்னா இரும்பு வந்து புடவையில இருக்க வெள்ளி ஜரிகையோட ரியாக்ட் பண்ணி ஜரி கருத்துரும். அப்புறம் அதை பாலிஷ் பண்ணி மெயின்டைன் பண்றது தான் ரொம்ப ரொம்ப கஷ்டங்க. புடவைய வந்து உடன் பீரோல வைங்க, ரொம்ப லாங் லைஃப் இருக்கும். உடன் பீரோல மட்டும் அப்படியே நேரா வச்சிடலாமான்னு கேட்பீங்க. இல்ல, ஒரு ஒரு புடவையும் ஒரு கிளாத்ல சுத்தி வச்சீங்கன்னா, கிளாத்து நான் சொல்றேன்னா உங்களுக்கு வெள்ளை கலர் இல்லாட்டி சாயம் பூசாத கிளாத் உங்களுக்கு காடா கிடைப்போம் மார்க்கெட்ல. பேக் வாங்கி வைக்கிறதா வைக்கலாம், உங்களுக்கு பேக் வாங்க வேண்டாம்னா ஒயிட் கலர் பழைய வேஷ்டி, காடா துணி இதெல்லாம் இருந்தா ஒரு ஒரு புடவையும் இண்டிவிஜுவலா சுத்தி வைக்க. ஏன்னா அப்ப என்ன ஆகும்னா ஒரு புடவையோட ஜரிகை இன்னொரு புடவையோட ரொம்ப ஆகுதுங்க. இப்ப நம்ம நகை வைக்கும் போது ரெண்டு நகை பக்கத்துல பக்கத்துல வச்சா உரசி அந்த பாலிஷ் போதும் இல்லையா, ஜரியும் அதே மாதிரி தாங்க. அதனால ஒரு ஒரு புடவையும் நீங்க தனியா ராப் பண்ணி வச்சீங்கன்னா புடவை வந்து உங்களுக்கு லாங் லைஃப் இருக்கும். நாலாவது பாயிண்ட், புடவைய வந்து அப்பப்ப பீரோல இருந்து எடுத்து, அப்பப்பனா என்னங்க ஒரு ஆறு மாசத்துக்கு ஒரு தடவை எடுத்து மடிப்பை மாத்தி வைக்க. மடிப்பை மாத்தி வைக்கிறதுன்னு எல்லாரும் சொல்றாங்க, இது ஏங்க நிறைய பேர் கேக்குறாங்க. ஜரி என்ன ஆகுட்டாங்க, நம்ம மடிப்பு மாத்தனா அதே இடத்துல அந்த ஜரி கிரீஸ் ஆகுது இல்லையா. ஜரியில வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க, ஜரி வந்து உங்களுக்கு மெட்டல் இருக்கு, சில்வர் கோல்டு இருக்கிறதுனால அந்த இடத்துல கிராக் விழும். நம்ம மடிப்பை மாத்தி வைக்கும் போது அந்த ஜரி வந்து கிராக் இல்லாம உங்களுக்கு லாங் லைஃப் இருக்கும். அதே மாதிரி பட்டு அந்த மடிப்பு மடிப்பு இருக்க இடத்துல சில சமயம் உங்களுக்கு கலர் போகும், ஸ்டெயின் வரும். மடிப்பை மாத்தி மாத்தி வச்சீங்கன்னா உங்க சாரி வந்து ரொம்ப ஃப்ரெஷ்ஷா லாங் லைஃப் இருக்கும். பாயிண்ட் நம்பர் ஃபைவ், நம்ம புடவைய உடுத்துறோம், உங்களுக்கு கல்யாணத்துக்கு கேட்கணும், பட்டு புடவையை நம்ம ஒரு தடவையும் துவைக்கிறது இல்ல, ஒரு நாலஞ்சு தடவை உடுத்துன அப்புறம் தான் துவைக்கிறோம். அந்த மாதிரி இருக்கும்போது அந்த புடவையை எடுத்து வெளியில காய போடுங்க. காய போடுனீங்கன்னா நல்லா கொஞ்சம் வந்து வார்ம் பிளேஸ்ல காய போடுங்க. வெயில் நேரா வர இடம் இல்லை.
ஆனால் கொஞ்சம் அந்த வார்ம்த் இருந்தால் அந்த ஸ்வெட்டோட ஸ்மெல்லு அதெல்லாம் போயிட்டு புடவை நல்லா திரும்ப ட்ரை ஆனப்புறம் திரும்ப மடிச்சிடு. ஆறாவதுக்கு புடவை வந்து நீங்கள் ஸ்டோர் பண்ணும்போது நாப்தலின் பால்ஸ் வந்து வந்து கெமிக்கல்ஸுங்க. உங்களுக்கு பட்டு வந்து ரொம்ப டெலிகேட் ஃபேப்ரிக்கு. நாப்தலின் பால்ஸ் வந்து பட்டு மேலே உங்களுக்கு பட்டுச்சுன்னா கொஞ்சம் அந்த ஸ்டெயின்ஸ் வரலாம். அதனால நம்ம பீரோவில் வைக்கும்போது இந்த லாவெண்டர் பவுச்சு இல்லைன்னா நம்ம வேப்பலை இருக்குதுல்ல, வேப்பலை, வசம்பு இந்த மாதிரி வச்சு நீங்கள் பட்டு புடவை வச்சிங்கன்னா அதோட ஸ்மெல் எதுவும் பட்டுல வராமல் நல்லாயிருக்கும். அடுத்தது ஏழாவது அயனிங். நீங்களே வீட்டில் அயன் பண்ணுங்கன்னு சொல்லலாம். ஆனால் அதுவும் வந்து ரொம்ப ப்ராக்டிக்கல் இல்லைங்க. நிறைய தடவை நம்ம வெளியில் கொடுத்து அயன் பண்ணுறோம். என்னன்னா நேராக அயனோட ஹீட்டை ஜரிகை மேலே வைக்க வேண்டாம்னு சொல்லிட்டேன். பெட்டர் நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா ஒரு பழைய வேஷ்டி ஏதாவது புடவையோடு கொடுங்க. அந்த வேஷ்டியை மேலே வச்சு அயன் பண்ண சொல்லுங்க. உங்களுக்கு முடிஞ்சதுன்னா காலங்காத்தால கொடுக்காதீங்க. ஏன்னா நிறைய அயனர்ஸ் வந்து காலையிலே வந்து அயன் ஹீப் ஜாஸ்தி இருப்போம். கறி போடுறவங்களும் சரி, கேஸ் போடுறவங்களும் சரி, கொஞ்சம் நேரம் கழிச்சு ஹீப் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். அதை லோ ஹீட்டில் அயன் பண்ணாங்கன்னா ஜரி கெட்டு போகாது. அப்போ வந்து ஒரு வேட்டியோ அதுவும் ஒயிட் கிளாத் கொடுங்க. ஏன்னா நீங்கள் கலர் கிளாத் கொடுத்தீங்கன்னா, நான் ஏன் ஒயிட்டு அன்டைடு சொல்றேன்னா, கலர் கிளாத் கொடுத்தீங்கன்னா அந்த கலரோட சாயம் வந்து துணி மேலே வரும். இது வந்து கிளாத்துக்கு மட்டும் இல்லைங்க. சில பேர் மடிக்கும் போது நடுவில் பேப்பர் வைப்பாங்க. அப்போ கூட ஆசிட் ஃப்ரீ ஒயிட் பேப்பர் தான் வைங்க. ஏன்னா நியூஸ் பேப்பர் வச்சு மடிச்சிங்கன்னா அந்த நியூஸ் பேப்பர் இருக்கு இல்லைங்களா, அந்த கலரு கொஞ்சம் நாள் கழிச்சு அந்த நியூஸ் பேப்பரோட பிரிண்ட்டும் உங்கள் புடவைக்கு ட்ரான்ஸ்ஃபர் ஆக வாய்ப்பு இருக்கு. ஆகும்னு சொல்லலை, ஆனால் வாய்ப்பு இருக்கு. ஸோ நீங்கள் அயனர் கிட்ட நீங்கள் துணி கொடுத்து அதை மேலே வச்சு அயன் பண்ணி. கடைசி எயித்து பாயிண்ட்டுங்க, மோஸ்ட் இம்பார்ட்டன்ட். புடவையை அடிக்கடி எடுத்து கட்டுங்க. மாசத்துக்கு ஒரு நாள் உங்கள் பட்டு புடவையை எடுத்து கட்டுங்க. வெள்ளிக்கிழமை கோயிலுக்கு போகிறேன், ஞாயிற்றுக்கிழமை சர்ச்சுக்கு போகிறேன், இல்லைன்னா ஒரு ஒன்றும் இல்லைங்க, ஒரு நாள் நல்லா இருக்கு, சந்தோஷமா இருக்கேன், இன்னைக்கு நல்லா ட்ரெஸ் பண்ணோம்னு நினச்சிங்கன்னா பட்டு புடவை எடுத்து கட்டுங்க. ஏன்னா புடவைய நம்ம எடுத்து கட்ட கட்ட அது லைஃப் லாங் லைஃப் இருக்குங்க. நம்ம நிறைய பேர் அந்த இன்ஸ்டா வீடியோவில் என்ன கேட்டிருந்தாங்க, இல்லை எங்கள் அம்மா புடவைலாம் அவ்வளோ நாள் நான் அவங்கெல்லாம் லிமிடெட் சாரி வச்சுருந்தாங்க. நிறைய தடவை அந்த புடவையை எடுத்து கட்டினதால அது லாங் லைஃப் இருக்கு. இப்போ நம்ம என்ன பண்ணுறோம், ஒரு புடவை ஒரு அக்கேஷன் போயிடுச்சு வாங்கி அப்புறம் உள்ளே வச்சிடுறோம், அதை கட்டுறதில்ல. அதை கட்டாத போது ரொம்ப நாள் பீரோல இருந்து கெட்டு போகுது. அதனால மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்டுங்க, உங்க பட்டு புடவை நல்ல லாங் லைஃப் வச்சிருக்கிறது எடுத்து அடிக்கடி கட்டுங்க. அக்கேஷன் நீங்கள் நம்மளே கிரியேட் பண்ணுறது தான் அக்கேஷன் தான். So you create an occasion and நீங்களே உங்கள் பட்டு புடவையை கட்டுங்க. இந்த எட்டு டிப்ஸையும் ஃபாலோ பண்ணுங்க, உங்கள் பட்டு புடவை லாங் லைஃப் இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, எங்கள் சேனலுக்கு மறக்காம பெல் பட்டன் அழுத்துங்க. எங்கள் அவிஷ்யா ஸ்டோரில் அப்கோர்ஸ் நீங்கள் புடவை வாங்கணும்னு நினச்சிங்கன்னா, பட்டு புடவை வாங்கணும், இல்லை காட்டன் சாரி, இது என்ன ஹேண்ட்லூம் சாரி வாங்கணும்னு நினச்சிங்கனாலும் எங்கள் சென்னை ஸ்டோர் Alwarpet ல இருக்குது. Two hundred eighty one T T K road ஸ்டோரில் வந்தீங்கன்னா ஃபுல் கலெக்ஷன் வந்து பார்த்து வாங்கலாம். எங்கள் வெப்சைட் அவிஷ்யா டாட் காம்ல எங்கள் silk sarees எல்லாமே இருக்குது. நீங்கள் வெப்சைட்டுக்கு வந்து பார்த்து உங்களுக்கு பிடிச்ச சாரி தான். வீடியோவை பார்த்தமைக்கு மிக்க நன்றி. இது ஃபீட்பேக் ஏதாவது இருக்குது இல்லைங்க வேறு ஏதாவது அடுத்த ஒரு வீடியோ போடுங்க, ஏன்னா இன்ஸ்டாகிராமில் நிறைய பேர் வந்து அடுத்த வீடியோக்கு என்ன டாபிக் வேணும்னு சொன்னாங்க. உங்களுக்கு வேறு ஏதாவது டிப் வேணும்னாலும் சொல்லுங்கள், நான் அடுத்த வீடியோவில் போடுறேன். பார்த்தமைக்கு மிக்க நன்றி.
நான் அவிஷ்யால ஆப் ஒன்று லான்ச் பண்ணியிருக்கோம். ஆப் வந்து Google Play Store, Apple App Store ரெண்டுத்துலேயுமே இருக்குது. நீங்கள் வந்து இந்த ஆப்பை இன்ஸ்டால் பண்ணீங்கன்னா over and above regular discounts, app discount ஒன்று ஃபைவ் பர்சன்ட் கிடைக்கும். நோட்டிஃபிகேஷன் எனேபிள் பண்ணீங்கன்னா நாங்கள் டெய்லி நியூ அரைவல்ஸ் போட்டால் உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ நீங்கள் இந்த ஆப்பை இன்ஸ்டால் பண்ணி எங்கள் புது கலெக்ஷன்ஸை டெய்லி பார்க்கலாம்.